Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் பத்து, பத்து பூண்டு, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுக்கணும்.
ரெண்டு தக்காளி,
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு வெங்காயம் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம பூண்டு சேர்த்து நல்லா வதக்கணும். ரெண்டுமே நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து நல்லா மசியணும்.
அப்புறம் உப்பு தேவையான அளவு,
அப்புறம் மஞ்சள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கி நல்லா கோல்டன் கலரில் வரும். தக்காளி நல்லா மசிஞ்சு வீட்டு மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
வரப்ப நம்ம வந்து
இப்படி வீட்டு மசாலா தூள் இல்லைன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, அதாவது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லு போகிற முடிய நல்லா வதக்கிடணும். இப்போது அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்க்க போகிறோம். இப்போ புளி தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க விடணும். அதாவது இது எல்லாம் மிங்கிள் ஆகி கொதித்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். புளி தண்ணியிலே பாதி வேக விட போகிறோம் பூண்டை. ஆல்ரெடி எண்ணெயிலே உங்களுக்கு பூண்டு பாதி நல்லா வெந்திருக்கும். இப்போ புளி தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக எடுத்தோன்னா நல்லா பூண்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு இடையில வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருள் இப்போ தான் சேர்க்க போகிறோம். அதாவது வேர்க்கடலை ஒரு கைப்பிடி. இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது நம்ம தேங்காய் சேர்க்க மாட்டோம். தேங்காய்க்கு பதிலாக நம்ம இந்த வேர்க்கடலை தான் சேர்க்க போகிறோம். வேர்க்கடலையை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பால் போல் நல்லா அடித்து எடுத்துடணும். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். யாரும் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா தேங்காய் கூட வேர்க்கடலை எல்லாமே சேர்த்துருப்பாங்க. கண்டிப்பாக தேங்காய் கூட சேர்த்துருப்பாங்க. இல்லைன்னா வேர்க்கடலை கூட சீரகம், மிளகு இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம எந்த இதுவுமே சேர்க்கல, வெறும் வேர்க்கடலை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுவே இந்த குழம்பு டேஸ்ட்டுக்கு ஹைலைட்டாக இருக்குது வேர்க்கடலை. கண்டிப்பாக இந்த மாதிரி பூண்டு குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இதே தான் செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. அதுவும் நம்ம அரைச்சி வச்சிருந்த வேர்க்கடலையை ஊற்றவும் நமக்கு அந்த குழம்போட ஸ்ட்ரக்சரும் மாறிடும், க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு போயிடும்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் நமக்கு ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி வந்துடும் நமக்கு இந்த கிரேவி. இதை நீங்கள் சப்பாத்தி கூட தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாக வேணான்னா ஸ்டார்டிங்கில் இதுக்கு முன்னாடி நம்ம புளி தண்ணி கொதிச்சப்பயே நீங்கள் ஆஃப் பண்ணி நல்லா நீங்கள் சுண்ட விட்டிங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி கிடச்சிரும். நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் சாதத்தில் வச்சு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவுமே வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிம்பிளான பூண்டு குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.